எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் சூட்சம பாவங்கள் என்றால் என்ன? பாருங்க, நம்ம ராஜயோகம் பிராக்டிஸ் பண்றோம். அங்க பரமாத்மா சொல்றாரு, காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை, இதுல ஈடுபடுறதுனால தான் பாவங்கள் வருது அப்படின்னு பரமாத்மா ரொம்ப கிளியர் கட்டாக சொல்லியிருக்காரு. இப்போ சூட்சும பாவங்கள்னா என்ன, அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். இதை நாங்கள் நேற்று ஈவினிங் கிளாஸ்ல கேட்டோம், உங்க பார்வையில சூட்சும பாவங்கள்னா என்ன அப்படின்னு. கிட்டத்தட்ட எல்லாருமே கோரஸா சொன்ன பதில் என்னன்னா, பொதுவா நமக்கு எண்ணங்கள் உற்பத்தி ஆகுது, அதுதான் சொல்லாகுது, அதுதான் பின்னாடி செயலாகுது. நம்ம செய்யக்கூடிய ஒரு செயல் வந்து குற்றம்னு நினச்சிக்கோங்களேன், அது எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணத்துல தோன்றதுனால தான். ஓகே, அந்த எண்ணத்திலேயே தோன்றதுனால தான் அதான் சூட்சமமாக அந்த பாவத்தை பண்ண வைக்குது. ஸோ எண்ணங்களில் வர அந்த தவறான விஷயம்தான் சூட்சும பாவம் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னு அவங்க அவங்களோட கருத்தை தெரிவித்தாங்க. பரமாத்மா ராஜயோகத்தில் இதை பற்றி என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்களேன், நம்மக்கிட்ட சொல்கிறது வந்து நீங்கள் வந்து ஸ்ரீராமன் மாதிரி ஒரு பெரிய ராஜா மாதிரி இருக்கலாம். ஆனால் இந்த நேரத்தில் ஸ்ரீராமன் காட்டில் எப்படி எளிமையாக இருந்தாரோ அப்படிதான் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது அவ்வளோ எளிமையாக இருக்கணும். இப்போது எளிமையான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்க, ரோட்டில் ஒரு பென்ஸ் கார் போகுது, நீங்கள் அதை பார்க்குறீங்க, இந்த கார் நல்லா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க. இதுவே சூட்சுமத்தில் பாவம் அப்படின்றார் பரமாத்மா. ஆக்சுவலாக அதை நீங்கள் சொந்தமாகணும்னு நினைக்கல, விலை கொடுத்து வாங்கணும்னு நினைக்கல, ஆனால் நல்லா இருக்கு அப்படின்னு ஒரு அபிப்பிராயப்படும் போது இன்னைக்கு இல்லை நாளைக்கு அந்த கார் நம்மக்கிட்ட இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றதுக்கான வித்து போடுது மாயை. இப்படிதான் மாயை உள்ள வரும் அப்படின்றார் பரமாத்மா. இதுதான் சூட்சமமான பாவம் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளா கொடுக்குறார். இப்படி ஒவ்வொன்றையும் ஒரு ஒரு விகாரத்திலையும் நீங்க வந்து சூட்சமமா ஒரு விஷயம் சொல்லலாம். இப்போ பற்று எடுத்துக்கோங்களேன். இப்போ குழந்தைங்க வந்து ஸ்கூல்லேருந்து 5 மணிக்கு வீட்டுக்கு வருவாங்க, கிளம்பி வருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 5:15 போல் வீட்டுக்கு வந்துடுவாங்க ஜென்ரலாக அப்படி வச்சுப்போம். ஒரு நாள் 5:25 ஆயிடுச்சு, குழந்தைங்க வரல. இப்போ நமக்கு எப்படி இருக்கும்? படபட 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 பதட்டமாக இருக்கும். என்ன ஆச்சு, ஏதாச்சு, எக்ஸ்ட்ரா கிளாஸா, ரோட்டில் ஏதாவது ப்ராப்ளமா, என்ன ஆச்சு இல்லை? அப்போது இது என்னது, இது என்ன பாவம் இருக்கு? ஆக்சுவலாக ட்ராமா பர்ஃபெக்டு, ட்ராமா நல்லது. அப்படி இருக்கும்போது அவங்க ஸ்கூலுக்கு போயிருக்காங்க, ஒழுங்காக வந்து சேருவாங்க. இந்த எண்ணம் தான் நம்ம உருவாக்கணும். நமக்குள்ள தேவையில்லாத எண்ணங்கள் வருது இல்லை, ஏன் லேட் ஆச்சு, என்ன ஆச்சு, நம்மளை கேட்ட நம்ம அதுக்கு கொடுக்குற விளக்கம் என்னென்னா, இது பற்றெல்லாம் கிடையாதுங்க, பியூர் அன்பு தான், அக்கறை தான் அப்படின்லாம் சொல்கிறோம்.
நம்ம பக்கத்து வீட்டு குழந்தை கூட அதே ஸ்கூலில் படிக்கும். அந்த குழந்தை 5 மணிக்கு தான் விடுவாங்க. அந்த குழந்தை 5 மணிக்கு வந்ததா, 5:30க்கு வந்ததா, 6 மணிக்கு வந்ததா நம்ம கவலைப்பட்டோமா? இல்லை இல்லை. ஏன்? அது பக்கத்து வீட்டு குழந்தை. நம்ம அக்கறைப்படக்கூடாதுன்னு நான் சொல்லலை, பதட்டப்படக்கூடாதுன்னு சொல்றோம். புரியுதுங்களா? இப்போ நம்ம வீட்டு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, நம்மளால என்ன பண்ண முடியும்? டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போக முடியும், மருந்து வாங்கி கொடுக்க முடியும். கரெக்டா? இவ்வளோ பண்ணணும். ஏன்னா லௌகீக பொறுப்பு இருக்கு நமக்கு. ஆனால் அந்த குழந்தை துக்கப்படுது இல்லை, அந்த வலினால துடிக்குது இல்லை, அந்த ஜுரத்தினால வரக்கூடிய அந்த பாதிப்பை அந்த குழந்தை தாங்கிக்க முடியாத போது உங்களுக்கும் தாங்கிக்க முடியல அப்படின்னா அதுவும் பற்று தான். சூட்சமத்தில் அது உங்களை கஷ்டப்படுத்தும். இதை உங்களை பின்னாடி ஜெயிக்க விடாது. சீக்கிரம் ஜெயிச்சு போகிறதுக்கு தடையாக இருக்கிறதெல்லாம் இந்த சூட்சும பாவங்கள் தான். இப்படி நம்ம ஒவ்வொன்றையும் காமத்தில் கூட என்ன சொல்றாரு பரமாத்மானா, ஒரு ஆத்மாவை நீங்கள் பார்க்குறீங்க, அழகாக இருக்காங்கன்னு சொல்கிறீங்க. எப்படி சொல்கிறீங்க? அவங்க அலங்காரத்தை பார்த்து சொல்கிறீங்க, கரெக்டாக? அவங்க முக லட்சணத்தை பார்த்து சொல்கிறீங்க. ஆனால் நம்மளை எப்படி பார்க்க சொல்கிறாரு? புருவத்தின் மத்தியில் இருக்க ஆத்மா, அவ்வளோதான். அப்போது ராஜயோகத்தை பொறுத்த வரைக்கும் அழகு அப்படின்றது வந்து குணங்கள் தான். தெய்வீக குணங்கள், தெய்வீக கலைகள், அஷ்டசக்திகள், இதுதான் ஒரு ஆத்மாவோட அழகே தவிர உடல் அமைப்பு கிடையாது. நம்ம ஒன்றும் சொல்லுங்க, லட்சணமாக இருக்காங்க தான் சொன்னோம். இதில் என்னங்க பெரிய தப்பு? தப்பு தான். ஆனால் இதுதான் பின்னாடி ஸ்லோவாக கொண்டு போய் என்ன சொல்றது, விகாரத்துக்கு பக்கம் கொண்டு போய் வைக்குது. ஓகேவா? அது மாதிரி கோவம். நான் ரியலாக கோவம்லாம் பண்ணுறது இல்லைங்க. சொல்லிட்டாரு பாபா, கோவப்படுறது தப்புன்னு சொல்லிட்டாரு, அதனால பண்ணுறது இல்லை. ஆனால் வானிலே அவர் சொல்லியிருக்காரு, கண்களால் அப்படியே மிரட்டுற மாதிரி நீங்கள் பாவலாலாம் பண்ணலாம், அப்படி காரியத்தெல்லாம் சாதிக்கலாம். ஆனால் உண்மையாக உள்ளுக்குள்ள கோவம் இல்லை. இது கரெக்டு. கண்களால் நீங்கள் பாட்டலாம், உருட்டலாம், இதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் இது தினசரி நீங்கள் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படின்னா என்ன? நீங்கள் கோவப்படணும்னு ஆசைப்பட்டீங்க, அந்த கோவப்படுறதுக்கு வாய்ப்பு ராஜயோகம் தரல, அதனால நீங்கள் இப்படி ஒரு வழியாக கிரியேட் பண்ணிக்கிறீங்க, பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஓகே, அடுத்தது இந்த அகங்காரம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் வந்து ராஜயோகம் 15 வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். சங்கம் வந்து 2036 பொழுது, இனி ஒரு 11 வருஷம் இருக்குது. ஸோ இங்கே 15 + 11 ஒரு 26 வருஷம் எனக்கு கிடச்சிருக்கு. ஓகேவா? ஒருத்தவங்க இப்போ தான் வந்திருப்பாங்க நாலேஜுக்குள்ளே. அப்போ எனக்கு வந்து எவ்வளோ கொடுத்து வச்சு பாருங்க. ஏற்கனவே நான் 15 வருஷமாக இருக்கேன். இனி ஒரு 11 வருஷத்துக்கு அது அச்சானக்கு தான் கிடைக்குமா கிடைக்காதான்றது மில்லியன் டாலர் கேள்வி தான். ஆனால் இந்த 15 வருஷம் எனக்கு கிடைச்சதில்ல. அப்போ நான் கம்பேர் பண்ணி பார்க்குறேன்ல, அவர் நேத்தானே வந்தார், நான் ஒரு 15 வருஷமாக இருக்கேன்ல. இது பேர் அபிமானம்.
இதுவும் சூட்சுமத்துல பாவம் தான். நீங்க நினைக்கலாம், என்னடா அது ரொம்ப டீப்பா போறாங்க, ரொம்ப ஆழமா சொல்றாங்க, எதுவும் பண்ண விட மாட்டாங்களா அப்படின்னு. அப்படி இல்லை. இது நாளைக்கு நம்மளை கொண்டு போய் ஒரு விகாரத்தை தள்ளி விட்டுருக்கும். இந்த நம்ம சொன்ன எல்லா எக்ஸாம்பிளுமே இன்னைக்கு அது பாவமா கொண்டு வரல, ஆனா நாளைக்கு அங்கதான் கொண்டு போய் நிற்க வைக்கும். என்ன பண்ணுவோம், நம்மளே தெரியாம இப்படிலாம் பேசுவோம். நான் எப்படிப்பட்ட சேவை பண்றேன் தெரியுமா, நான் எப்படிப்பட்ட சேவாதாரி தெரியுமா, எத்தனை வருஷமா நம்ம சேவை பண்ணிட்டு இருக்கேன். இந்த டைலாக் எல்லாம் எங்கிருந்து வந்தது? ஆரம்பத்துல இந்த அபிமானம் இருந்ததுனால தான். பரவாயில்ல, நம்ம கிட்ட ஏதாவது ஒரு திறமை இருக்குன்னு வச்சு, அது இறைவன் கொடுத்த பிச்சை, அதை வச்சு நீங்க ஏதாவது சாதனை பண்ணிட்டு அதுக்கு அபிமானப்படுறதுல என்ன லாஜிக் இருக்கு? என்ன லாஜிக் இருக்கு? ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வேண்டிய விஷயம். இப்ப பரமாத்மா என்ன சொல்ற தெரியுமா? சூட்சுமத்திலையும் பாவங்கள் நிறைய உருவாகும் ஆரம்பத்துல. இப்போ இதெல்லாம் கடைசியில் தான் சரியாகும்ன்ற ஒரு எக்ஸாம்பிள் சொன்ன மாதிரி, சூட்சுமமா ஒரு பாவம் வரதுக்கு வேற ஒரு எக்ஸாம்பிள் பரமாத்மா வாணியில சொன்னது. பரமாத்மா ராஜயோகத்துல என்ன சொல்றாரு? நீங்க கத்துக்கிட்டதை, நீங்க தாரணை பண்றத ச ஆத்மாக்களுக்கு சொல்லுங்க அப்படின்றாரு. கரெக்டா? ஆனா நீங்க உள்வாங்கின விஷயம் அவ்வளவு கரெக்டா உள்வாங்கலன்னு வச்சுப்போம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. அதை நீங்க சொல்றீங்க. ஆக்சுவலா உங்களுடைய புரிதல் வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் அது கரெக்டுன்னு நினைக்கிறீங்க, அப்படிதான் சிஸ்டமும் சொல்லுதுன்னு நினைச்சு இதை சேவைன்ற பேர்ல நீங்க நாலு இடத்துல சொல்லிட்டு போயிட்டு இருக்கீங்கன்னு வச்சுப்போம். நாலு படுக்க காலப்போக்கில் ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு அப்புறம் தான் தெரியுது நீங்க பண்றதே தப்புன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நீங்க சேவை பண்ணீங்களா பாவம் சம்பாதிச்சிங்களா? தப்பு தான், பாவம் தானே சம்பாதிச்சிங்க. ஏன்னா உங்க புரிதலே தப்பு அங்க ஆரம்பத்துல. ஏன் உங்க புரிதல் தப்பு? உங்க புத்தியோட பவர் அவ்வளவுதான், அது அவ்வளவுதான் உள்வாங்கியிருக்கு, அதை வச்சுதான் அது பண்ணியிருக்கு. புரியுதா? அப்போ பரமாத்மா சொல்றாரு, அப்போ சேவையே பண்ணக்கூடாதா? நான் கரெக்டா ஆனதுக்கு அப்புறம் சொல்லணும், எப்பதான் பண்ணுவீங்க சேவைலாம்? நம்ம எல்லாருமே ஃபைன் டியூன் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேவா? நேற்றை விட இன்னைக்கு கொஞ்சம் பெட்டரா இருக்கும், நேற்றை விட இன்னைக்கு பெட்டரா இருக்க ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கும். இப்போ பரவாயில்ல சொல்றாரு, பரவாயில்ல நீ சேவை பண்ணு, கடைசியில இதெல்லாம் சரியாயிடும் அப்படின்றார். அது வரைக்கும் உங்க இது ஏன் அப்படி ஏன் நடக்குதுன்னா, நீங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை ஈடுபடாமல் வாழ்ந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க சீக்கிரம் கர்மாதீதா ஆயிடுவீங்க. பரவாயில்ல சொல்ல, இப்போ நீ கர்மாதீதா என்ன பண்ண போற? 800 கோடி பேர் இருக்காங்க, எல்லாருக்கும் மெசேஜ் கொடுக்கணும்ல. இப்போ நம்ம கடைசி வரைக்கும் இந்த சிஸ்டம்ல இருக்கணும், 36 வரைக்கும் இருக்கணும் சேவை பண்றதுக்கு. இல்லை நீங்க 100க்கு 100 பண்ணிட்டீங்கன்னா கர்மாதீதா போயிடுவீங்க.
அப்போ நீங்கள் சிஸ்டம் இருக்கணும்ல, இருக்க வைக்கிறதுக்காகவே தவறுகள் நடக்கும்ன்றார் பாபா. உடனே நீங்கள் அப்பா லைசன்ஸ் கொடுத்துறாரு தப்பு பண்ணுறதுக்கு, அது அப்படி எடுத்துக்கக்கூடாது. நான் சொல்ல சூட்சும பாவங்கள்ன்றது வந்து நமக்கே தெரியாதது பாவம்னு. அது நாள் பட நாள் பட தான் நமக்கே தெரிய வரும், ஓஹோ இதுவும் தப்பு தான் அப்படின்னு. பரவாயில்ல, அபிமானம் கூட பாவத்தை தான் சேர்றதான் கொண்டு போகுது. நான் சேவை பண்ணுறேன், இது சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, நான் பண்ணுறதுனால சொல்கிறேன், இதில் என்ன இருக்குது, ஆனால் எனக்கு வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட்லாம் தேவையில்லை அப்படிலாம் பேசுகிறாங்க பார்த்தீங்களா. அப்படி இதுவும் என்னது ஒரு ஈகோக்கான ஒரு வழி தான். ஸோ நிறைய பேருக்கு இந்த சூட்சும பாவங்கள்னா என்னன்னே தெரியல. ஒன்று, ஆக்சுவலாக அது ரியலாக இன்னைக்கு பாவம் கிடையாது, நாளைக்கு அங்கே தான் கொண்டு போய் விடும். அது என் குழந்தை மேலே அக்கறை அக்கறை அக்கறைன்னு சொல்கிறோம், என் குழந்தை மேலே என்கிட்ட இருக்கிறது அன்பு அன்பு அன்புன்னு சொல்கிறோம். ஆனால் அது எங்கே போய் முடிக்குதுன்னா பற்றுல கொண்டு போய் தான் முடிக்குது. அந்த குழந்தைக்கு எதாவது ஆயிடுச்சுன்னா உங்களை தாங்கிக்கவே முடியல அப்படின்னா நீங்கள் இவ்வளோ நாள் வச்சது பேர் அன்பு கிடையாது, அது பேர் பற்று. புரியுதுங்களா? ஸோ நம்ம எல்லாருமே வந்து கர்மாதீதாவுக்கு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அப்போ இது மாதிரி ஃபைனல் நம்மளை டியூன் பண்ணிட்டே இருக்கணும். அதே மாதிரி இப்போ சேவையில் வச்சுக்கோங்களேன். இப்போ உங்கள் சென்டரில் வந்து உங்களை வந்து நாளைக்கு சேவைக்கு கூப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலாக உங்களால் போக முடியும், ஆனால் அவங்களுக்கு மூடு இல்லை, கொஞ்சம் சோம்பேறித்தனம், எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு ஒரு கதை சொல்கிறீங்க, அவங்களும் நம்புகிறாங்க. இப்போ என்ன பண்ணீங்க, சேவைக்கு போகல, இதில் என்ன பாவம்? சேவை பண்ணால் புண்ணியம் கிடைக்கும், போகலன்னா ரெஸ்ட் கிடைக்கும், இதில் என்ன பாவம்? இங்கே இந்த சோம்பேறித்தனம், அலட்சியம், இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி நம்மளை வந்து என்ன சொல், இது பாவம்லாம் கிடையாது. ஏன்னா நீங்கள் ஒன்றுமே பண்ணலை, அவங்க கேட்டாங்க போகல, அவ்வளோதான். அங்கே ஒரு பொய் சொன்னது பாவம், ஓகேவா? அவங்க கேட்கும்போது வர முடியுமான வர முடியிற டைம் கண்டிஷன் இருந்தும் நீங்கள் போகாமல் பொய் சொன்னீங்க, அது பாவம் தான். ஆனால் சேவையே பண்ணலைன்றது பாவம் கிடையாது. பாருங்களேன், நம்ம பண்ற புருஷார்த்தத்துக்கு தான் பரமாத்மா சத்தியகுணம் திரேதாயுகம் அப்படி அள்ளி அள்ளி கொடுக்குறாரு. இங்கே ஒன்றும் பண்ணலையே. அப்போ இந்த சோம்பேறித்தனம் சூட்சுமத்துல பாவம் தான். அப்புறம் நாளைக்கு என்ன ஆகும்னு தெரியாதுங்க, அச்சானக்குன்னு சொல்றோம். அப்போ இன்னைக்கு பண்ணதானங்க கணக்கு. இன்னைக்கு ஏதாவது பண்றோமான பண்ண மாட்டோம். ஏன் பண்ண மாட்டோம்? ஏன்னா சோம்பேறித்தனம், அலட்சியம், இந்த மாதிரி குணங்கள் கூட சூட்சுமத்துல பாவம் தான். ஆக்சுவலாக பாவ கணக்கில் எழுதுவாங்களான்னா தெரியாது. ஆனா இது உங்களுக்கு புண்ணிய கணக்கில் எழுத வைக்காது, புருஷார்த்தம் பண்ண வைக்காது, வெற்றியை பார்க்க வைக்காது. அப்போ சூட்சுமத்துல இது உங்களுக்கு பிரச்சனை தானே.
இப்படி நம்ம ஒவ்வொன்றையும் பார்க்கணும். சேவன் கேட்டால் பரமாத்மா சொல்றாரு, சேவன் கேட்டால் ஓடி வர்றவங்க வந்து தேவதை ஆத்மாக்கள். சொன்னதுக்கு அப்புறம் கேட்டு பண்றாங்கன்னா அவங்கள மனிதர்கள்னு சொல்லலாம். சொல்லியும் பண்ணாதவங்களுக்கு என்னன்னு சொல்றது அப்படின்னு பரமாத்மா கேட்கிறார். சில பேர் என்ன சொல்றாங்க, ரொம்ப கூட சொல்றாங்க, நான் 60 வயசு மேலே வராங்க, ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் வரேங்க. ட்ராமால இருக்கிற நாட்களே வரல விட்டு என்றது தான். இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துங்கன்னா, எனக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அட்டாக் வந்தது. அந்த அட்டாக்ல போயிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், போயிருந்திருக்கும். ஆனால் என் கணக்கில் என்ன இருந்திருக்கும்னா, 13 வருஷம் ராஜயோகின்னு இருந்திருக்கும். 13 வருஷமும் அமிர்த வாணி ஸ்ரீமத்து சேவான்னு பண்ணியிருக்காரு. ஒரு 6 வருஷம் யூடியூப்ல சேவை பண்ணியிருந்தாரு. இந்த கணக்கோட தான் நான் போயிருப்பேன். ஆனால் நான் வந்தது வந்து என் கடன் அடையிறதுக்கு தான் வந்தேன்னு வச்சுக்கோங்களேன். என் கடன் அடைஞ்சதுக்கு அப்புறம் நான் சேவை பண்ணுறேன்னு வச்சுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு வரைக்கும் கடன் அடையல, இன்னைக்கு வரைக்கும் குழந்தைக்கு ஃபீஸ் கட்டல, ஒரு குழந்தைக்கு மட்டும். இந்த இது இவ்வளோ ப்ராப்ளத்துக்கு இடையிலையும் பண்ணுறோம்ல, இது எல்லாம் சரியானா பண்ணுறேன்னா எனக்கு இந்த 15 வருஷமும் போயிருக்கோம்ல வேஸ்டா. ஸோ விஷயம் என்னென்னா, செய்துட்டு இருக்கிறது தான். இது நடக்கிறது நடக்கும், எல்லாம் நடந்து போகும். ட்ராமா தானே, ட்ராமா நல்லது, எல்லாம் நல்லபடி பார்த்து நடந்துக்கும், சரியா? ஸோ இது நமக்கு நம்ம விநாசத்தை பக்கத்தில் போயிட்டு இருக்கும்போது இப்போ இந்த இந்த சின்ன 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 ஃபைன் பாயிண்ட்ஸ்லாம் நம்ம செக் பண்ணணும். சூட்சம பாவங்கள் என்னென்ன, அது நம்ம கரெக்டாக பண்ணுறோமா, சரியாக பண்ணுறோமா? இப்போ நான் வந்து எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டேன். உங்கள் பார்வையில் இது கூட தான் சூட்சும பாவம், இதை நீங்கள் கவரே பண்ணலை, இல்லை விட்டுட்டீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஒரு தகவல். ஒரு ஆத்மா கேட்டதுக்குன்னு பேரில் நான் வந்து ஒரு அப்ளிகேஷன் ஒன்று பண்ணேன். அது ஆக்சுவலாக அவர் கேட்டது வந்து மொபைல் ஃபோனில் ஒரு ஷெடியூலிங் ஆப் மாதிரி, ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு டிராஃபிக் கண்ட்ரோல் ஆப் ஏற்கனவே இருக்குது, ஓகேவா? வீடியோவும் ப்ளே ஆகிற மாதிரி கேட்டிருந்தார். அது வந்து இப்போத்துக்கு டெஸ்க்டாப்புக்கும் லேப்டாப்புக்கும் நம்ம பண்ணியிருக்கோம், ஓகேவா? அதுக்கு வந்து யார் கேட்டிங்கனாலும் நான் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். நம்ம வெப்சைட்லேயும் போடலான்னு ஒரு ஐடியா இருக்குது, இது வரைக்கும் போடலை, அதுவும் போட்டுருவோம். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்களோட லேப்டாப்லேயும் டெஸ்க்டாப்லேயும் வந்து உங்களோட டி டிரைவில் போட்டுக்கணும். அப்புறம் வந்து உங்கள் கம்பெனி உங்கள் லேப்டாப் வந்து பூட் பண்ண உடனே இந்த ஃபைல் ஒர்க் ஆகிற மாதிரி ஒரு செட்டப் பண்ணணும். அது மட்டும் நான் அதிலே ரீட்மின்னு ஒரு ஃபைல் போட்டிருக்கேன், அதை படித்து பார்த்தா நீங்களே பண்ணிடலாம். அப்புறம் வந்து ஒரு எக்ஸல் ஃபைல் இருக்கும். அந்த எக்ஸல் ஃபைல் என்ன இருக்கும்னா சீரியல் நம்பர் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பாட்டுக்கு என்ன பேர், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அமிர்த வேளா அப்படின்னா அமிர்த வேளான்னு பேர் கொடுத்துருங்க. பக்கத்தில் வந்து இது ஏற்கனவே நான் எடுக்கவே கொடுத்துட்டேன், நீங்கள் உங்கள் பாட்டெலாம் போடணுன்னா நீங்கள் பண்ண வேண்டியது அந்த ஃபைலோட பார்த்து அந்த ஃபைல் இந்த சிஸ்டமில் எங்கே இருக்குது, அதனால டி டிரைவில் நம்ம டிவைன் கனெக்ஷன்ற ஃபோல்டரில் போட்டு வச்சிருக்கோம். ஏன்னா நம்ம டிவைனை கனெக்ட் பண்ணுறதை பற்றி தான் இங்கே பேசிகிட்டு இருக்கோம். ஓகே, அது வந்து ஆடியோவா வீடியோவான்றது அடுத்தது. என்ன டைமில் ப்ளே பண்ணணும், அது வந்து எப்படின்னா ஹவர் மினிட் செகண்ட் அப்படின்ற பேரில்.
நீங்கள் கொடுத்துருக்கணும். அந்த எக்ஸாம்பிள் போய் பார்த்து கொடுத்துட்டீங்கன்னா போதும். இது எப்படி ப்ளே ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அந்த லிஸ்ட்டில் வந்து 9 மணிக்கு ஒரு பாட்டு பாட வேண்டி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் 10 மணிக்கு ஒரு பாட்டு பாட வேண்டி இருக்குது அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் உங்கள் லேப்டாப்பை வந்து 9:30க்கு தான் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது காலங்காத்தால 3:30 மணிக்கு அமிர்த வேலை சாங்லேருந்து பாடுற மாதிரி தான் நம்ம செட் பண்ணியிருக்கோம். அது அப்படியே செக் பண்ணி செக் பண்ணி செக் பண்ணி வரும். இப்போ டைம் வந்து 9:30 இல்லை, இப்போ கடைசியாக பாட வேண்டிய பாட்டு வந்து 9 மணிக்கு உள்ள பாட்டு பாடிடணும். இப்போ 9:30க்கு தான் நீங்கள் ஆரம்பிச்சதுனால 9 மணிக்கு என்ன பாட்டு இருக்கோ அது பாடும். ஏன்னா எங்கே போய் நிறுத்தணும் அதுக்கப்புறம்ன்றதுக்காக அங்கே போய் நிறுத்திடும். அந்த பாட்டு பாடும். நீங்கள் அந்த பாட்டை நீங்கள் கேட்கலாம், இல்லை நீங்கள் மினிமைஸ் பண்ணலாம், இல்லாட்டி அது உங்கள் இஷ்டம், சாய்ஸில் விட்டுறலாம் அந்த பாட்டை. அது அந்த எக்ஸல் ஃபைல் நீங்கள் மினிமைஸ் பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் வேறு ஏதாவது வேலை பண்ணிட்டே இருங்க. 9:30 மணிக்கு பாடணும்னு ஒரு பாட்டு இருக்குது பார்த்தீங்களா, கரெக்டாக அந்த டைம் பாடும். அந்த லேப்டாப் ஆனில் இருக்கிற வரைக்கும் அந்த ஷெடியூலில் இருக்கிற மாதிரி அடுத்தடுத்த பாட்டு அந்தந்த டைமுக்கு பாடும். அது வீடியோனா வீடியோ, ஆடியோனா ஆடியோ. இது எதுக்குன்னா நம்ம புருஷார்த்தம் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். இந்த ஆத்மாவுடைய என்னை கேள்வி கேட்ட அந்த ஆத்மா ஏன் பண்ணி கொடுக்கணும்னு சொன்னவரோட ஆத்மாவுடைய இது என்னென்ன, அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ ரோட்டில் நீங்கள் ஒரு ஆக்சிடெண்ட்டை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாக அந்த ஆக்சிடென்ட் எல்லாம் வந்து நம்ம மனசு பயங்கரமாக பாதிச்சிடும். என்னைக்கும் எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த சீனை நினச்சி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு தாட் வருது இல்லை, பா இப்படின்னு. அதே மாதிரி இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் அமிர்த அந்த மெடிடேஷனுக்கான வீடியோஸ்லாம் பார்த்து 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 நீங்கள் ரோட்டில் நடந்து போகும்போது வெறும் அந்த பாட்டை கேட்டிங்கன்னா கூட அந்த சீன் உங்கள் மனசில் வந்து வந்து போகும். ஸோ நீங்கள் அந்த டைமில் இறைவனை நினைவு பண்ணீங்க. இப்போ பரமாத்மா என்ன சொல்கிறாரு, நீங்கள் 1 மணி நேரத்துக்கு 1 மினிட் நினைவு பண்ணுங்க. இப்போ நிறைய பேருக்கு அது பண்ண முடியறதில்லை. இப்போ என்னென்னா இந்த லேப்டாப்பில் இந்த மாதிரி செட்டப்பெல்லாம் பண்ணி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், 9 மணிக்கு டான். இப்போ முன்னாடியெல்லாம் வால் கிளாக் அப்படி இருந்தது. 9 மணிக்குன்னா அது அலாம் அடிக்கும், 10 மணிக்கு அடிக்கும், 11 மணிக்கு அடிக்கும், அந்த மாதிரி பார்த்துருப்பீங்களே. அந்த மாதிரி 1 மினிட்டுக்கு அந்த மாதிரி பாடுற மாதிரி பாட்டாக பார்த்து செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். 9 மணிக்கு ஒரு பாட்டு, 10 மணிக்கு ஒரு பாட்டுன்னு இதெல்லாம் ப்ரோக்ராம் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் இதில் வந்து கணக்கே கிடையாது. ஒரு நாள் 24 மணி நேரத்துக்கும் நீங்கள் பாட்டு செட் பண்ணிக்கலாம். இது என்ன எப்படின்னா லேப்டாப் ஆனில் இருக்கணும், அவ்வளோதான். அந்த டைமில் மட்டும் தான் பாடும். இது யாருக்கு பண்ண முடியும்னா வீட்டில் வச்சு பண்ணுறவங்களுக்கு பண்ணலாம், நீங்கள் தான் முதலாளின்றவங்க வச்சு பண்ணிக்கலாம், உங்கள் ஆஃபீஸில் கூட நீங்கள் வச்சுக்கலாம், ப்ரொவைடட் அது வந்து யாரையும் பாதிக்கலை அப்படின்னு வரும்போது. ஸோ இது நம்ம பண்ணியிருக்கோம். இது யாருக்கு தேவைன்னு கேளுங்க, நம்ம கண்டிப்பாக கொடுக்கலாம். ஏன்னா நம்ம புருஷார்த்தம் பண்ணணும், ஃபாஸ்ட்டாக பண்ணணும், சீக்கிரம் பண்ணணும். இதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். யாருக்கு தேவையோ நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.